السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على سيدنا ومولانا محمد شمس الأنبياء وبدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيع يوم القيامة. قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான கண்மணி காத்தமன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இறையில் நம்மாம் திரு காபத்துல்லாவை திரும்பவும் திரும்பவும் தவாஃப் செய்யும் பாக்கியத்தையும் உயிருலகநாதர் எம் பெருமானார் காத்தமன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை திரும்பவும் திரும்பவும் ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்து புரிவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், சஞ்சலங்கள், கஷ்டங்கள் இருந்து, மருத்துவர்களால் கைவிரிக்கப்பட்ட நோய்களிலிருந்து அல்லாஹ் நம் யாவரையும் காப்பாற்றி அருள் புரிவானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்புனிதமிக்க இந்த நாள் வெள்ளிக்கிழமை, சிறப்பு மிக்க நாள், மகத்துவமிக்க நாள். இந்த நாளை பற்றி குறித்து நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் அரை மணி நேரம் பத்தாது, பேசிக்கொண்டே இருக்கலாம்.
ஆனால் இன்றைய தலைப்பு மதுரம் ஸலவாத்தை பற்றி பேச வேண்டும் என்ற ஒரு ஆவா. இன்ஷா அல்லாஹ் ஸலவாத்தை பற்றி அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுவான். சூரத்துல் அஹ்ஸாபிலே, இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, நாமும் மலாயிகத்துமார்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று சொல்லி காட்டுவான். இது சாதாரண வார்த்தை அல்ல, இது சாதாரண சொல் அல்ல. மாறாக அல்லாஹ் தஆலா ஒரு கட்டளை இடுகிறான், சொல்லு, நீங்கள் ஸலவாத்து சொல்லியே ஆக வேண்டும். அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ ஸலவாத்து சொல்லியே ஆக வேண்டும் என்று சொல்லி காட்டுவான். நோக்கம், அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் வீதியிலே நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது சஹாபாக்கள் பார்க்கிறார்கள், அவர்களுடைய முகமெல்லாம் ஜொலித்துக் கொண்டு சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் பார்த்து மிகவும் ஆச்சரியம், கண்மணி நாயகி இப்படி ஒரு தூரம் வந்ததில்லையே, என்னவென்று கேட்போம் என்று கேட்கிறார்கள் சஹாபா பெருமக்கள். கேட்கும் பொழுது, யா ரசூலல்லாஹ், இப்படிப்பட்ட சந்தோஷத்தை உங்கள் முகத்தில் நான் பார்த்ததில்லையே என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சஹாபாக்களே, இப்போதுதான் அத்தானி ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்னிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், மன் ஸல்லா அலைய ஸலாத்தன் வாஹிதத்தன், யார் ஒருவர் என் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு தடவை யார் ஸலவாத்து சொல்கிறார்களோ, சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல்லாஹ் சொன்னான், யார் ஒரு தடவை என் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொல்கிறாரோ, அதுவும் எப்படி ஸலாத்தன் முஹ்லிஸன் மின் கல்பிஹி, இறையச்சத்தோடு சொல்ல வேண்டும், உள்ள தூய்மையோடு சொல்ல வேண்டும். நீ நடந்தும் ஸலவாத்தை சொல்லலாம், படுத்தும் சொல்லலாம், உனக்கு எப்படி இருக்கிறதோ அப்படி சொல்லிக் கொண்டே இருக்கலாம். ஆனால் நீ சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஸலவாத் உள்ள தூய்மையோடு இருக்க வேண்டும். நாம் பலர்களை பார்க்கிறோம், கையிலே தஸ்பீ வைத்துக் கொண்டு சொல்கிறார்கள், ஸலவாத்தை ஓதுகிறார்கள். ஆனால் வாயிலே ஸலவாத், கையிலே தஸ்பீஹ் போய்கொண்டிருக்கிறார், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் போன் கால் வந்தவுடன் போனையும் பேசிக்கொண்டு தஸ்பீஹ் அடித்துக் கொண்டிருக்கிறார். ஓதுகிறார்களா பேசுகிறார்களா என்று தெரியவில்லை. இது முஹ்லிஸீன மின் கபில் கிடையாது, இறையச்சம் கிடையாது. அப்போ இறையச்சத்தோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்ல வேண்டும். ஒருவர் அப்படி சொல்லிவிட்டால் அல்லாஹ் தஆலா சொல்றான், ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷர ஸலவாத். நீ ஒரு தடவை என் கண்மணி நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்லு, நான் உன் மீது நான் சொல்லிய 10 தடவை ஸலவாத்து சொல்கிறேன். இப்படிப்பட்ட கிருபை, இப்படிப்பட்ட நன்மையை அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். ஒரு தடவை சொன்னால் போதும். கண்மணி நாயகம் வாழும் பொழுதெல்லாம் உம்மத்தி உம்மத்தி என்று வாழ்ந்தார்கள். கடைசி நேரம் வரை உம்மத்தி உம்மத்தி என்று வாழ்ந்தார்கள். அந்த உம்மத்தி என்ற பதில் தான் இது. என்னுடைய உம்மத்தி யாரும் நரகத்தில் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக கடைசி நேரத்தில், சக்கராத்துடைய நேரத்தில் கண்மணி நாயகம் சொல்லுவார்கள், என் ஹபீப், என்னுடைய உம்மத்திற்கு ஏதாவது விமோச்சனம் உண்டா என்று மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்தில் கேட்கும் பொழுது, இதோ போய் கேட்டு வருகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபொழுது மலக்குல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் போய் கேட்பார்கள். கேட்டவுடன் அல்லாஹ் சொல்லுவான், நான் அவர்களை மன்னித்து விட்டேன், உன்னுடைய உம்மத்தை நான் மன்னித்து விட்டேன். எத்தனை பெரிய சோதனையாக இருந்தாலும் உங்களுக்காக நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்வான். இப்படி சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடிய சமயத்தில் இப்படி சொன்ன அல்லாஹ் இந்த வார்த்தையும் சொல்லுகிறான், நீ என் ஹபீப் மீது ஒரு தடவை ஸலவாத் சொன்னால் போதும், நான் 10 தடவை சொல்கிறேன். நீ 10 தடவை ஸலவாத் சொன்னால் 100 தடவை சொல். நாம மல்டிப்ளை பண்ணி பார்த்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். காலம் முழுவதும் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, வரஃபஅஹு பிஹா அஷர தரஜாத், 10 தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்துகின்றான். எத்தனையோ நிலைமைகள் இருக்கிறது. பலதரப்பட்ட நிலைமை, கடையிலே வேலை செய்கிறோம், பொருளாதார நெருக்கடி, ஆபீஸில் வேலை செய்கிறோம், இருந்த மாதிரியே 10 வருஷம் இருக்கிறோம். எப்படி நீ ஸலவாத்தை உயிரோட்டத்தோடு நீ ஓதினால் அல்லாஹ் உன்னுடைய தரஜாவை உயர்த்துவான். நீ இருக்கும் இடத்திலிருந்து நீ மேனேஜராக ஆகிவிடுவாய். ஆனால் அந்த ஸலவாத்து எப்படி இருக்க வேண்டும்? கண்மணி நாயகத்தின் மீது சொல்லக்கூடிய அந்த ஸலவாத்து எப்படி இருக்க வேண்டும்? உயிரோட்டத்தோடு இருக்க வேண்டும், உள்ள தூய்மையோடு சொல்ல வேண்டும். அன்பானவர்களே, மாத்திரமல்ல, கதப லஹு பிஹா அஷர ஹஸனாத். அல்லாஹ் தஆலா சொல்றான், நான் 10 நன்மைகளை உங்கள் மீது எழுதுகிறேன், 10 நன்மைகள் மீது உங்கள் மீது எழுதுகிறேன். அதுக்கும் சொல்றான், அல செய்யா, உங்களுடைய 10 பாவங்களை நான் மன்னித்து விடுகிறேன். இதுக்கு மேல என்ன வேணும்? இதுக்கு மேல என்ன வேணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு செய்த ஒரு வாக்கியம், எந்த ஒரு நபரும் என் உம்மத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சொர்க்கத்தில் தான் நுழைய வேண்டும், என்னுடைய ஷஃபாத்தை கொண்டு நுழைய வேண்டுமே தவிர்த்து யாரும் எந்த ஒரு மனிதரும் நரகத்தில் நுழைந்துவிடக் கூடாது என்பதற்காக போராடினார்கள். ஹரீசுன் அலைக்கும், அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான், உங்கள் மீது பேராசை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் சொல்லி காட்டுவான், பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், முஃமின்களை கொண்டு அல்லாஹ் தஆலா ரஊஃபாகவும் ரஹீமாகவும் இருக்கிறான். அது மாத்திரமல்ல, தபரானிலே பதியப்பட்ட ஹதீஸ் இந்த ஹதீஸ். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களுடைய பெயரை கேட்டு இன்ன வரைக்கும் நான் பேசக்கூடிய ஆரம்பத்திலிருந்து எத்தனையோ தடவை நான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை உச்சரித்தேன். ஆனால் இங்கே தபரானிலே பதியப்பட்ட ஹதீஸை நினைவு கூறுவேன். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், குத்துபாயிலே பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஆமீன் ஆமீன் என்று 3 தடவை சொன்னார்கள். சஹாபாக்கள் எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். எதற்கு ஆமீன் ஆமீன் என்று சொல்லுகிறார்கள் என்று தெரியவில்லையே என்று கேட்போம் என்று கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆமா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்தார்கள் என்று சொன்னார்கள். 3 விஷயத்தை சொன்னார்கள். மூன்றாவது விஷயம் என்ன தெரியுமா? ஷஹ்ரு ரமலான், ரமலான் வந்த பிறகு ஃபலம் யுஃபர லஹு, யாருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படவில்லையோ ஃபதஹலன் நார், அவர் நரகத்தில் நுழையட்டும். அபதஹுல்லாஹ், அவரை விட்டும் அல்லாஹ் தூரமாகிவிட்டான். குல், நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். ஃபகுல்து, நான் ஆமீன் சொன்னேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரமலானுடைய மாசத்தில் நாம் எப்படியெல்லாம் கழித்துக் கொண்டிருக்கிறோம். நன்மையின் பக்கம் விரைந்து வர வேண்டும். அதுக்கு அந்த ஹதீஸ் முதலாவது பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட் சொல்றாருங்க, ஒமன் அதரக அபவைஹி அவ் இஹதுஹுமா, யார் ஒருவர் அவருக்கு தாயும் தந்தையும் இருந்து, அவருக்கு தாயும் தந்தையும் இருந்து, அல்லது அஹதுஹுமா, அந்த இருவரில் ஒருவர் இருந்து, ஒருவர் தாய் இருக்கிறாங்க அல்லது தந்தை இருக்கிறாங்க, அப்படி இருந்து அவர்களை நோவினைப்படுத்தினால், அவர்களை சஞ்சலத்தில் உண்டாக்கினால், அவர்கள் பலம் இப்ரஹுமா ஃபமாத்த, அப்படியே அவர் என்ன செய்கிறார், அந்த மனுஷன் மூத்தா போறார். ஃபதஹலன் நார், அவர் நரகத்தில் நுழையட்டும். தாய் தந்தைகளை கவனிப்பதில்லை, பெற்றோர்களை கவனிப்பதில்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் தஆலாவுடைய சாபம் உண்டாவதாக என்று ஃபதகலன் நார், நரகத்தில் நுழையட்டும், ஃபஅபாதஹுல்லாஹ், அல்லாஹ் அவரை விட்டும் தூரமாக்கி விடுகிறான். குல் ஆமீன் என்று சொல்லுங்கள். ஃபகுல்து, நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது மாத்திரமல்ல, மூன்றாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியம். வமன் துகிர்து அன்ஹு, யார் ஒருவர் உங்களுடைய பெயரை கேட்டு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்டு ஃபலம் யுஸல்லி அலைஹி, உங்கள் மீது ஸலவாத்து சொல்லவில்லை என்று சொன்னால் ஃபமாத்து, அப்படி மௌத்தாகி போய்விட்டார். ஃபதகலன்னார், அவர் நரகத்தில் நுழையட்டும். ஃபஅபாதஹுல்லாஹ், அல்லாஹ் அவரை விட்டும் தூரமாக்கி விட்டான். குல் ஆமீன், நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். ஃபகுல்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள். இப்படி அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதை கொண்டு மிக எச்சரிக்கையான முறையில் சொல்லுகின்றார். மிக எச்சரிக்கையான முறை, கண்டிப்பாக சொல்லியே ஆக வேண்டும், ஸலவாத்து சொல்லியே ஆக வேண்டும். கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஸலவாத்து சொல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாவதாக, ஃபதஹன்னார், அவர் நரகத்தில் நுழையட்டும் என்று நான் சொல்லவில்லை, ஹதீஸிலே அல்லாஹ் தஆலா ஹதீஸில் குதுசிலே சொல்லி காட்டுகின்றார். ஒரு கட்டம் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டிலே ஊசி நூலிலே துணியை தைத்துக் கொண்டிருக்கிறார்கள். துணியை தைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரம், இருள் சூழ்ந்த நேரம், அந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் அவர்கள் அந்த ஊசி தட்டு தர மாதிரி கீழே விழுந்து விட்டது, தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஹபீபினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே வருகிறார்கள், வீட்டுக்குள்ளே வருகிறார்கள். வந்து பார்க்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், அவர்களுடைய முகத்திலிருந்து அவ்வளவு ஜோதி, நூறானியத்து ஒளி வீசுகிறது, வீடெல்லாம் வெளிச்சமாகி வருகிறது. எதை தொலைத்தார்களோ அந்த ஊசியை கண்டுபிடித்து ஐஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் எடுக்கிறார்கள். எடுத்து சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முகம் ஜொலித்துக் கொண்டிருக்கிறதே, நூறானியத்தாக இருக்கிறதே என்று சொன்னார்கள். யா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? கியாமத்துடைய நாளிலே என்னுடைய முகத்தை பார்க்காமல் நிறைய பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு கேடு உண்டாவதாக, அவர்களுக்கு கேடு உண்டாவதாக என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட துரதிருஷ்டவாதி யாரு என்று ஐஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கும்போது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய பெயர் கேட்டு ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்டு யார் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவர் தான் துரதிருஷ்டவாதி, நஷ்டவாதி, அவர் பகீர், அவர் கழுகன் என்று சொல்லி காட்டினார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏராளமான செய்திகள் உண்டு. அன்பிற்குரிய பெருமக்களே, ஒரு மஜ்லிஸ் நடைபெறுகிறது. அந்த மஜ்லிஸிலே மா ஜலச கௌமுன் மஜ்லிஸுன் ஃபலம் யதுல்லாஹு வலம் யுஸல்லு. அந்த மஜ்லிஸிலே ஃபலம் யதுக்குருல்லாஹ வலம் யுஸல்லு, அல்லாஹ்வுடைய பேரும் உச்சரிக்கவில்லை, ஸலவாத்தும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா கான மஜ்லிஸுஹும் ஃபீ ரத்த யௌமல் கியாமா. ஒரு மஜ்லிஸ், ஒரு மஷூரா, வீட்டிலே ஒரு சுகம், ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய புகழும் இருக்க வேண்டும், ஸலவாத்தும் இருக்க வேண்டும். ரெண்டுமே இல்லை. ஆனா மற்ற மேட்டர்கள்லாம் பேசுறாங்க, என்னென்ன நல்ல காரியங்கள் இருக்கு எல்லா காரியங்களும் பேசுறாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஸலவாத் இல்ல. அப்படிப்பட்ட மஜ்லிஸ் இல்லா கான மஜ்லிஸும் ஃபீ ரத்தல் யௌமல் கியாமா, கியாமத்து நாளிலே அந்த மஜ்லிஸ் வருமா, குறை உள்ளதாக வரும், பாக்கியமற்றதாக வரும் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே குறிப்பிடப்பட்டது. அப்போ ஒரு மஜ்லிஸோ ஒரு துவாவோ இருந்தால் சொன்னா அந்த துவாவுக்கு மத்தியில், அந்த துவாவுக்கு ஆரம்பத்திலும் கடைசியிலும் ஹபீபினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர் இருக்க வேண்டும், ஸலவாத் இருக்க வேண்டும். நாம் 5 நேரம் தொழுகைக்கிறோம். தொழுகை முடிந்தவுடன் நீங்கள் பார்க்கலாம், இமாம் அவர்கள் துவா ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். துவாவுக்கு முன்பதாக ஆமீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி என்று சொன்னார்களே, அதுக்கு சொன்னது பிறகுதான் மற்ற மற்ற துஆக்களை கேட்டு கீழே சொல்வார்கள் வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா கைரி கல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் என்று முடிப்பார்கள் இமாம் அவர்கள். நீங்கள் ஒவ்வொரு ஸலவாத் ஒவ்வொரு ஸலாத்திலையும் பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஸலவாத்து தான், இப்படிப்பட்ட துஆக்கள் தான் பிழை இல்லாமல் அல்லாஹ் இடத்திலே கபூலாகும். ஒருவருக்கு சலாமும் ஸலவாத்தும் இல்லை, ஃப்ரம் அட்ரஸும் இல்லை, டு அட்ரஸும் இல்லைன்னு இப்படி போய் சேரும்.
மேல மேட்ரு இருக்குது, எல்லா மேட்ரையும் என்ன செய்யற, நல்லா இருக்கிறியா, குல்றியா, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்க, எல்லாம் வந்துட்டு. ஆனா மேல என்ன இல்ல, ஃப்ரம் அட்ரஸ் இல்ல, எங்க போகணும் தெரியல, டூ அட்ரஸ் இல்ல. அப்ப போஸ்ட் ஆபீஸ்ல தான் கிடக்கும். அப்போ நாம ஸலவாத்து சொல்லும் பொழுது நேரடியாக கபூல் ஆகிறது, அல்லாஹ்விடம் கபூல் செய்யப்படுகிறது. அன்பானவர்களே, ஹபீபினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டம் உம்மஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய இல்லத்திலே இருந்தார்கள். அவர்களுடைய இல்லத்தில் இருக்கும் பொழுது ஒரு கிராமவாசி வருகிறார். உம்மஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா யாரு? அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்களுடைய சகோதரி. அவருடைய இல்லத்தில் இருக்கும் பொழுது ஒரு கிராமவாசி வருகிறார். வந்து சொல்கிறார், எனக்கு ஏதாவது ஒன்றை கற்றுத்தாருங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய வைத்து நான் சொர்க்கம் அடைய வேண்டும் என்று சொன்னார்கள். நான் சொர்க்கம் அடைய வேண்டும் என்று சொன்னவுடன் ஹபீபினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாமுல் லைல், இரவு தொழுகை எனக்கு ரொம்ப பிரியமானது. அஹப்புல் அஅமாலி இலைய, எனக்கு பிரியமானது என்ன தெரியுமா? இரவு தொழுகை. அதை நீ நின்று தொழுவு, நேரத்தை சொர்க்கத்திற்கே செல்லலாம். அது அல்லாஹ்வுக்கு நீ செய்யக்கூடிய இந்த இபாதத் எனக்கு ரொம்ப பிரியமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். சொன்னவுடன் அந்த கிராமவாசி சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் விவசாயி, அன ஸாரி, நான் ஒரு விவசாயி, எனக்கு இரவு முழுக்க நான் வேலை செய்தால், இரவு முழுக்க இபாதத்தில் இருந்தால் நான் பகலிலே நின்று தூங்கத்தான் வேண்டும், என்னுடைய வேலை ஓடாது என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொல்லுகிறார்கள், அப்படியா, அப்போ அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒன்றை செய், ஸலவாத், ஸலவாத்தை அதிகமாக ஓது. காலம் கேட்கிறார்கள், எத்தனை முறை கேட்கிறார்கள்? நான் மூன்றிலே ஒரு பங்கு ஓதலாமா அல்லது இரண்டு பங்கு ஓதலாமா? காலம் முழுக்க 24 ஹவர்ஸ் ஓதிக்கொண்டே இரு. எந்த நேரத்தை தவிர்த்து, பைத்துல் ஹலா தண்டாசை தவிர்த்து, டாய்லெட்டை தவிர்த்து நீ எந்த நேரத்தில் வேண்டாலும் ஓது. அந்த நேரம் உனக்கு ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அக்தருஹும் ஸலாத், ஸலவாத்தை நீ அதிகமாக ஓதிக்கொண்டிருப்பதன் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா உன்னுடைய தர்ஜாக்கத்தில் உயர்த்துவான், நீ சோனவாசி என்று சொன்னார்கள்.
எவ்வளவு எளிமையான முறையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படி ஏராளமான செய்திகள் இருக்கிறது. இருந்தாலும் ஒரே ஒரு செய்தியோடு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்வேன். இப்னு முஜாஹித் என்ற ஒரு பெரிய மகான், பெரிய ஒரு இறைநேசர், அவர் என்ன செய்கிறார்? பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போது அபூபக்கர் ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வருகிறார்கள். அபூபக்கர் ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பகதாதிலே நீ ஒரு மஜ்னூன், நீ ஒரு பைத்தியக்காரர் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். நாம பார்க்க இல்லையா, கொஞ்சம் ஒரு மாதிரியா ஒரு வித்தியாசமான உடையா இருந்தான்னு சொன்னா உடனே அவர் பைத்தியக்காரர் என்று சொல்லுவோம், கேலி கிண்டல் பண்ணுவோம். அப்படி கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. அவர்களுடைய நிலைமை என்னங்கிறது அல்லாஹ் அறிவான். இங்கு நான் ஹதீஸை குறிப்பிடுவேன். பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இப்னு முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அபூபக்கர் ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வந்த பிறகு இவர்கள் அவர்களை கட்டி அணைத்துக் கொண்டு பக்கத்தில் அமர வைத்து அவர்களின் நெற்றியிலே முத்தமிட்டு இருந்தார்கள். கீழே இருக்கக்கூடிய அவர்களுடைய மாணாக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், ஒரு பைத்தியக்காரர், ஒரு மஜ்னூன், அவரை போய் முத்தமிடுறாங்களே என்னன்னு தெரியலையே என்று கேட்கும் பொழுது அவர் போயிட்டார். இவர் அபூபக்கர் ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போயிட்டாங்க. கேட்கிறாங்க. கேட்ட பொழுது சொன்னாங்க, நான் இரவிலே தூங்கும் பொழுது ஹபீபினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். கனவிலே நான் பார்த்தேன். கனவிலே பார்க்கும் பொழுது ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா செஞ்சாங்க? அபூபக்கர் ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்தார்களே, அவர்களும் அந்த கதவை திறந்து உள்ளே வருகிறார்கள். வந்தவுடன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்திரித்து நின்று அவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறார்கள் என்று கேட்டவுடன் என்ன நடந்தது என்று சொன்னால், அபூபக்கர் ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை கட்டி அணைத்து முத்தமிட்டு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்காக 5 வக்திலேயும், இது நமக்கு பதிவு பண்ணி வைக்கணும், ஒவ்வொரு தொழுகையிலும் இதை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன். அவர்கள் செய்த அமல் என்ன தெரியுமா? அபூபக்கர் ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நமக்கெல்லாம் தெரிந்த ஒன்றுதான். லகத் ஜாஅக்கும் ரசூலுன் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹு அலைஹி தவக்கல்து ஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை குறித்து சொல்லுவான். இதை ஒவ்வொரு 5 வக்திலையும் அபூபக்கர் ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, எனக்காக அவர்கள் ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருந்தார்கள்.
இது ஒரு ரெண்டு வருஷம் அல்ல, 80 வருஷமாக சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள், 80 ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களை பார்த்தா பைத்தியக்காரர் என்று சொல்கிறீர்கள், அவர்களை பார்த்தால் நீங்கள் மஜ்னூன் என்று சொல்கிறீர்கள். அல்லாஹ்விடத்தில் அவர்கள் மஜ்னூன் அல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இடத்தில் நீங்கள் மஜ்னூன் அல்ல, பெரிய தரஜாவை உண்டாக்குவார்கள். எனவே ஸலவாத்தை குறித்து அதிகம் அதிகமாக பேசலாம் கண்ணியத்துக்குரியவர்களே. எனவே அல்லாஹ் தஆலா நாம் வாழும் காலமெல்லாம் நம்முடைய சக்கராத்து வரை, நம்முடைய மூத்து வரை ஸலவாத்தை ஓதிக்கொண்டே இருப்போமாக. அந்த ஸலவாத்தை கொண்டு நம்முடைய இன்னல்கள், நம்முடைய பிரச்சனைகள், நோய் நொடிகள், மருத்துவர்களால் கைவிரிக்கப்பட்ட கேன்சர் போன்ற நோய்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான சோதனை விட்டும், இடிபாடுகளை விட்டும், திடீர் மரணத்தை விட்டும், ஆக்சிடென்ட்டை விட்டும் அல்லாஹ் தாலா நம் யாவரையும் காப்பாற்றி அருள் புரிவானா என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடை தருகிறேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.